வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ramya வந்து பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட்லேருந்து ரைட் சைடில் போய் உட்காந்துருக்கு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ப்ராமிஸ் அப்படின்ற விஷயத்தை வந்து பிக் பாஸ் இன்றைக்கி சொன்னார். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தில் Ramya நான் பண்ணது தப்போ தப்போ அப்படின்ற மாதிரி கலை அண்ட் then சபரிக்கிட்ட புலம்பி தள்ளுறாங்க. என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எதுக்காக அவங்க புலம்புனாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு வந்து உட்காருங்க. யாரெல்லாம் வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டிருக்கீங்களோ அவங்களாம் லெஃப்ட் சைடு வந்து உட்காருங்கன்றாங்க. Most of the contestants left side வந்து உட்காடுறாங்க. நீங்கள் மேலே இருக்கிற லெஃப்ட் டாப் கார்னரில் இருக்க இமேஜில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து லெஃப்ட்டில் வந்து உட்காடுறாங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூ மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா வியானா, சபரி, கலை, அதுக்கப்புறம் எஃப்ஜே எஸ் கமருதீன் கூட லேட்டாக தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து சொல்கிறாரு, நீங்கள் உண்மையிலே வந்து கடைசி லாஸ்ட் டாஸ்க் வரையும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக விளையாண்டிங்கன்னா அதை நல்லா யோசிங்க அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார், சுபி ரைட் சைடு வராங்க, திவாகர் ரைட் சைடு வராங்க, அதுக்கப்புறம் கனியக்காவும் ரைட் சைடு வந்துடுறாங்க. ஸோ Ramya இன்னும் லெஃப்ட் சைடில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. Ramya இங்கேருந்து பார்க்குறப்ப கலை, எஃப்ஜே, சபரி மூணு பேர் அந்த பக்கம் இருக்காங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி ஈவன் கலையும் வந்து அந்த பக்கம் இருக்கான். சரி நம்ம இங்கே உட்காரலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்க எழுந்து வந்துடுறாங்க இந்த பக்கம் ரைட் சைடு. ஸோ அந்த பர்டிகுலர் டிசிஷனை அவங்க எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. அஸ் ஆடியன்ஸாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரி, எஃப்ஜே, கனி இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறனால இவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அசம்ஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்தை லைக் இந்த டாஸ்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு, ப்ராமிஸ் வாங்கிட்டாரு, வெளியே வந்துட்டாங்க. So Bigg Boss super deluxe வீட்டுக்குள்ளே அவங்க உட்காந்து கலைக்கிட்டையும் சபரிக்கிட்டையும் வந்து புலம்பி தள்ளுறாங்க. நான் ஏன் இந்த பக்கம் வந்தேன், அங்கேயே உட்காந்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி ரொம்ப புலம்புறாங்க. ஏன்னா எல்லா வேலையும் வந்து நான் சூப்பர் டீலக்ஸ்க்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் டாஸ்க் விளையாடிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். திடீர்னு எனக்கு நான் எதை வச்சு இந்த பக்கம் வந்தேனே தெரில, நான் வந்து தப்போ அப்படின்ற மாதிரி எனக்கு உறுத்திட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி புலம்புறாங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் அவங்க வந்து ரிவீல் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே மேபி இந்த ரீசனுக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியே எவ்வளோ பெரிய டான்ஸர் அப்படின்றது எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை நான் இங்கே காமிக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் வந்து அதை வந்து பண்ணலை. மேபி அது பண்ணாதனால எனக்கு அது உறுத்துச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா பிக் பாஸ் வந்து ஃபுல் பொட்டன்ஷியலும் போட்டவங்க தான் லெஃப்ட்டில் உட்காரணும்னு சொல்கிறப்ப நான் வந்து என்னோடய முக்கியமான ஒரு வேலையை வந்து டான்ஸ் ஆடுறது தான், அதை வந்து நான் காமிக்கலையோ, அதனால தான் நான் இந்த பக்கம் வந்தனோ அப்படின்ற மாதிரி அதுக்கு காரணமும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க முக்கியமாக அந்த டான்ஸ் ஆடாததுக்கு காரணம் என்னன்றதையும் அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு வெளியே போகிறப்ப வேறு ஒரு Ramyaவாக போகணும், அதே டான்ஸ் ஆடுற Ramyaவாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் டான்ஸ் ஆடுறதே இல்லை எங்கேயுமே, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது. அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.